பொதுவாக சிம்மராசி பெண்கள்னு சொன்னாலே அந்த எந்த இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பணம், லாப நோக்கான பேச்சு, இந்த பேச்சில் லாப நோக்கம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்களுக்கு ஆதாயம் ஏதோ ஒரு வகையில் ஏற்பட்டுரும். பேசினாலே பணம்னு சொன்னால் எப்படி இருக்கும், பேசி மற்றவங்களை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ண. திருமணத்துக்கு அப்புறம் படிக்கிற அம்சம் உண்டு. திருமணத்துக்கு அப்புறம் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகிறது அம்சம் இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் படித்து ஒரு குறிப்பிட்ட உயர் பதவிக்கு போகிறதுக்கு சிம்மராசி சூப்பருங்க. இதுக்கு பின் பதவி உயர்வு, சொத்து சுகம் சேர்க்கைகள் உண்டு. ராசி வச்சுக்கணும், பணம் சொத்து சுகங்கள் சேர்க்கறதுக்கு இயற்கையாகவே அம்சம் உண்டு. அதுவும் குறிப்பாக தலைமை பொறுப்பை தாங்க தயாராகி கொண்டிருக்கும் சிம்ம ராசி பெண்களே. பொதுவாக இன்றைக்கி பெண்கள் ஸ்பெஷல் மாதிரிங்க. சிம்ம ராசியை பற்றி முழு தொகுப்பை பேசிடுவோம். பொதுவாக ராசி பலன்கள் எல்லாம் சொல்லும்போது பொதுவாக இருக்கும், நிறைய ஆண்கள் சார்ந்திருக்கும். இன்றைக்கி பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணோட குணாதிசயங்கள் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. பொதுவாக சிம்மராசி பற்றி சொல்லும்போது அவங்க குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சிறப்பு என்ன, சொத்து சுகங்கள் எப்படி சேர்க்கும், வேலை செய்யும் நிர்வாகம் எப்படி இருக்கும், தொழில் செஞ்சால் எப்படி இருக்கும், கணவன் மனைவி அந்யூன்யம், குழந்தை பிறப்பு, உடல்நிலை அப்படிங்கிறத ஒவ்வொன்றும் தெளி தெளிவாக பார்த்துருவோம். பூர்வீக சொத்துக்கள் இருக்கா, குலதெய்வம் அருள் இருக்கான்லாம் பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த aanmeega parikaram சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது தகவல் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும், ஒரு சில விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், அதையும் தெளிவுபடுத்துங்க. ரைட். பொதுவாக சிம்மராசி பெண்கள்னு சொன்னாலே அந்த எந்த இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஈடுபாடு வந்துடும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் பளு இருக்கும், இருந்தாலும் சாதிப்பார்கள். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு நல்ல குட் குவாலிட்டி, வேலை செய்யறதோட வேலை வாங்குறதுக்கு ஆசைப்படுவாங்க. இவங்ககிட்ட ஒரு சூப்பர்வைசராகவோ ஒரு மேனேஜராகவோ இருக்கான்னு வச்சுங்களேன், சூப்பராக நிர்வாகம் பண்ணிடுவாங்க. எல்லாத்துக்கும் யார் யாருக்கு என்னென்னு பிரித்து கொடுத்து அந்த வேலையை அசம்பிள் பண்ணி மேலே ரிப்போர்ட் பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. வேலை செய்ய மாட்டான்னு சொல்ல, ஆனால் செய்வாங்க. இவங்க தனித்து இருக்கிறத கூட்டமாக இருக்க ஆசைப்படுவாங்க. பொதுவாக தனியாக வேலை செய்கிறதுக்கு ஒரு சில கேரக்டர் இருக்கும். இவங்க நாலஞ்சு பேரை வச்சு சமாளித்து அதில் தலைமை தாங்கும் பண்பு இருக்கும். இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, டீம் ஒர்க்குக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சிம்மராசி. அது இந்த பெண்கள் இருக்காங்களே, எவ்வளோ இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தனியாக பிரித்து அதை ஒர்க்கை வாங்கி அசம்பிள் பண்ணி பேசுகிற இடத்துல பேசி அதெல்லாம் சமாளிப்பாங்க. ரைட். பொதுவாக பொருளாதார ரீதியாக பொ பொருளாதார வளர்ச்சி உண்டு. இவங்களுக்கு கையில் காசு ரோலிங்காக வாய்ப்புண்டு. இவங்க நினச்சாங்கன்னா எந்த ஒரு துறையிலும் சைன் பண்ண வாய்ப்புண்டு.
இவங்க பொதுவாகவே சிம்மராசி பெண்கள் இருந்தால் அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லிடுறேன், ஆனால் அக்காட்ட பணத்தை கொடுத்துருங்க, அவங்க மெ பணம் ரீதியாக மெயின்டெனன்ஸ் சிம்மராசி பெண்கள் பண்ணட்டும். அவங்க மெயின்டைன் பண்ணாங்கன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பணம் கண்டிப்பாக நிற்கும், அவசர ஆத்திரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும். அதாவது தைரியம் வச்சுன்னா ஒரு சில லீடர்ஷிப் குவாலிட்டி பண்ணும்போது நான் சொன்னேன், உங்கள் ஒய்ஃப் பேரில் போட்டு பண்ணுங்கள், இவ்வளோ பெரிய கோர்ஸ் லெவல் டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, ஒரு பர்டிகுலர் பார்ட்டை உங்கள் ஒய்ஃப் பேரில் போட்டிருக்காங்கன்னு. அவர் புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அது போட்டிருந்தார். குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃப் நேமில் போட்ட பிஸ்னஸ் அதுதான் சப்போர்ட்டாக இருந்தது இக்கட்டான சுச்சுவேஷனில். இப்போ சொன்னார், ஏன்னா சிம்மராசி இருக்கிறவங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து போயிட்டு இருக்கும்போது என்ன தான் மணி ரோலிங் இருந்துக்கிட்டாலும் ஃப்ளோ இருந்துகிட்டு இருக்குங்க. இந்த கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு வர வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் லாப நோக்கான பேச்சு, இந்த பேச்சில் லாப நோக்கம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்களுக்கு ஆதாயம் ஏதோ ஒரு வகையில் ஏற்பட்டுரும். பேசினாலே பணம்னு சொன்னால் எப்படி இருக்கும், பேசி மற்றவங்களை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. மூத்த சகோதரர் மூத்த சகோதர சகோதரியிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கும், அது நேர்த்தியாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு பணம் பணம் சம்மந்தப்பட்டது பேச்சு சம்மந்தப்பட்டது எக்ஸ்பர்ட்டாக இருக்கும். பேசுகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கிற மாதிரி, பேச விட்டாங்கன்னா கரெக்டாக மற்றவங்க மனசை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ரைட். அடுத்தது இவங்களுக்கு முக்கியமான பார்த்திங்கன்னா திருமணத்தை பற்றி பேசிட்டு அடுத்து போகலாம். திருமணம் திருமணம் அப்படிங்கிற பாயிண்ட் பார்த்திங்கன்னா வே சிறந்த வேலைக்கு செல்லும் கணவர் அமைய வாய்ப்பு உண்டு. வேலைக்கு போக தான் ஃபஸ்ட் ஆப்ஷன், வேலைக்கு போகிற அம்சம் உண்டு. அப்போ தொழிலாக தொழில் ஒரு சிலர் தான் அமையுதுங்க, மேக்ஸிமம் வேலைக்கு போகிறவங்களுக்கு அமையுது. ஒரு சிம்மராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க. அப்படி தொழிலே பண்ணாங்கன்னா கடன் கொடுத்து பண்ணுற தொழிலாக இருக்கும். லீவு கொடுக்குறோம் அந்த மாதிரி இருக்கும். அந்த கடன் அப்படின்னு ஒரு தொழில் வரும். ஏன்னா ஆறாம் பாவம் வேலை செஞ்சாகணும். அப்போ ஃபஸ்ட்டு நிர்வாகம் வேலைக்கு போகிற அம்சம் உண்டு. நிர்வாகம் சம்மந்தப்பட்டதில் நல்லபடியாக இருக்கும். வருகின்ற கணவர்கள் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு படிநிலைக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஒரு ஒரு சிலர் மட்டும்தான் மாறி இருக்குது, அது லக்னம் தசாபுத்தி மந்த அம்சம். பட் பொதுவாகவே சப்போர்ட்டாக இருக்கிற அம்சம் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவை, இவங்க சேர்ந்ததுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் படிக்கிற அம்சம் உண்டு. திருமணத்துக்கு அப்புறம் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகிறது அம்சம் இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் படித்து ஒரு குறிப்பிட்ட உயர் பதவிக்கு போகிறதுக்கு சிம்மராசி சூப்பருங்க. அப்போ திருமணத்துக்கு பின் பதவி உயர்வு, சொத்து சுகம் சேர்க்கைகள் உண்டு. ராசி வச்சுக்கணும், பணம் சொத்து சுகங்கள் சேர்க்கறதுக்கு இயற்கையாகவே அம்சம் உண்டு. அதுவும் குறிப்பாக இந்த திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு நிறையா விஷயம் ட்ரை பண்ணுவாங்க. இந்த சிம்மராசி பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லரிங் ட்ரை பண்ணுவாங்க, ஆடிட்டிங் ட்ரை பண்ணுவாங்க, எல்லா விதத்திலும் ட்ரை பண்ணி ஏதோ ஒன்று அவங்க பத்தாம் பாவம் பத்து லக்னத்தை அம்சத்தில் பத்தாம் பாவம் இந்த இதில் கரெக்டாக செட் ஆயிரும். அதை ட்ராக் பிடிச்சி போவாங்க பாருங்கள், அப்படியே பப்ளிசிட்டி ஆயிரும். ரொம்ப சிறந்தது. இவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி சென்று வர அம்சம் இருக்குது. இவங்க குழந்தைகளை தத்து கொடுத்து எடுத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்டதை தத்து கொடுத்து எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு எப்பவுமே கரு உருவானா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஜாதகம். ஏன்னா அஞ்சு எட்டு தொடர்பு வருது. தத்து கொடுத்து எடுக்கலை நல்லா தான் இருக்குன்னா ஒரு மிஸ்கரேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா குழந்தை நல்லபடியாக முதல் குழந்தை ஆண் குழந்தையாக நிறைய பேத்துக்கு பிறக்குது.
இந்த பெண் குழந்தையாக பிறந்தவங்களுக்கு அது அப்போ தான் கேட்போம், மிஸ்கரேஜ் இருக்கா இது இருக்கான்னு. பொதுவாக அந்த ஒரு மற்ற லக்னாம்சம் பார்க்கணும். இப்போ குழந்தைக்கு அப்புறம் வளர்ச்சியாக இருக்கும். இரண்டாவது குழந்தைக்கு அப்புறம் இன்னும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய சிம்மராசி சொன்னேன், ரெண்டாவது குழந்தை பிறந்தப்போ தான் வேலை கிடைச்சதா அப்படின்னு கேட்டது, அந்த மாதிரி இருக்கும். அப்போ இவங்களுக்கு குழந்தை குழந்தை சம்மந்தப்பட்ட அருள் உண்டு. குலதெய்வத்தில் பார்த்திங்கன்னா காவல் தெய்வ அனுகிரகம் நல்லாயிருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி இவங்க போக டைம் கிடைக்காது. இவங்க தொழில் நிமித்தமாக குடும்ப சூழ்நிலைக்காக போக முடியாமல் இருந்தாலும் குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. இவங்க எப்பவுமே குலதெய்வ கோயிலுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழங்கள் தேங்காய் வாழைப்பழம் உடச்சி வழிபாடு செய்யும்போது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது மறந்துடக்கூடாது. இப்போ சொத்து சுகங்கள் சொத்து சுகங்கள் இயற்கையாக இவங்க பேரில் அமையிற அம்சம் உண்டு. ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க, என் பேரில் ஒரு சொத்து இல்லை, என் எல்லாம் என் ஹஸ்பண்ட் பேரில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா சொத்து சுகங்கள் இயற்கையாக அமையும். இப்போ கணவரோட சம்பாத்தியம் உங்களுக்கு வரும். அது எப்படின்னு சொல்கிறேன். கணவர் ஒரு சில சம்பாத்தியம் இந்த டாக்ஸேஷன் அந்த ஸ்கீம் இதுன்னு சொல்லிட்டு ஒரு சில சொத்து சுகங்கள் உங்கள் பேர்லேயும் உங்கள் அக்கௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் பணத்தை வாங்க ஆரம்பிப்பார். உங்கள்கிட்ட ஒரு சில பெரிய பொறுப்புகள் பெரிய பணங்கள் கொடுத்து பத்திரமா வைக்க சொல்வார். நகை சேர்க்கிற ஜாதகங்க. இந்த ஜாதகத்துக்கே இந்த பொதுவாக பார்க்கும்போது சிம்மராசிக்கு நகையை சேர்த்து வச்சுருவாங்க. நகை இடம் வாங்கி வாங்கி போடுறக்கூடிய அம்சம் உண்டு. என்ன கடனாக வட்டியாக வெளியே கொடுத்தா தான் திருப்பி வாங்குறது கஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு சீட்டு சீட்டு சிறு சேமிப்பு சீட்டு வகையில் சேர்க்கிற யோகம் இருக்குது. சிம்மராசி இருக்கிற கணவருக்கு நான் இந்த ச சஜஷன் கொடுக்க மாட்டேன். இந்த சிம்மராசி இருக்கிற பெண்கள் அவங்களுக்கு சிறு சேமிப்பு, மகளிர் சுய உதவி குழு அந்த மாதிரி சொல்லலாம். இந்த டிரான்சாக்ஷன் சைன் போடுற அக்ரிமெண்ட் போடுறது இருக்குது. செக் லீஃப் இது சம்மந்தப்பட்டதில் பணம் வரக்கூடிய ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், நிறைய பிஸ்னஸ் ஆன்லைனில் சூப்பராக டேக்கிள் பண்ணிடுவாங்க. இந்த பப்ளிசிட்டி, இவங்க பிஸ்னஸுக்கு பப்ளிசிட்டி இருக்கும். எங்கே போனாலும் ஒரு பப்ளிசிட்டி வந்துடும். இவங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி இருக்கும். பேச்சு தான் நிறைய பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் பாயிண்ட் பாயிண்ட்டாக கருத்து இருக்கும். இவங்க ஒரு கேள்வி கேட்கும் பொழுதே அவங்க உள்நோக்கம் என்ன ஏதுன்னு புரிஞ்சிடும். இவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். ஒரு சில பவர் மனசுக்கு தோணுது அப்படிமா. ஆனால் சிம்மராசி ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், பதட்டம் மட்டும் படாமல் இருந்தால் சிம்மராசி ஜெயிச்சிடும். எப்பவுமே சிம்மராசி நல்ல ஸ்ட்ராங்கான ராசி. ஏன்னா பதட்டப்பட்டு தான் விட்டுரும். பதட்டம் மட்டும் படாமல் இருக்கணும். இந்த ஒரு பாயிண்ட் இருக்கணும். தாய் தந்தையர் தாய் தந்தையரை எப்பவுமே திருமணத்துக்கு அப்புறமும் பா பாதுகாக்க ஆசைப்படும். அப்பா அம்மா பாசம் இருக்கும். வீட்டுக்கு, அதாவது இவங்களுக்கு புகுந்த வீடு பிறந்த வீடு டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. எல்லா வீடும் என் வீடு தான். சிம்மராசி பெண்களுக்கு எங்கே போனாலும் என் வீடு தான் அப்படிங்கிற மாதிரி தான் போகிற இடத்துலலாம் இவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. மொதல் குழந்தைய ஹாஸ்டல் சங்கி ஹாஸ்டல் அனுப்புறது, வெளிநாடு அனுப்பக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளி மாநிலம் சென்று படிக்க வாய்ப்பு இருக்குது. வேறு இடத்துல ட்ராவல் பண்ணி படிக்க அம்சம் உண்டு. இரண்டாவது குழந்தைகள் சூப்பராக இருக்கும். இப்போ திருமணத்தை பற்றி பேசும்போது ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். பொதுவாக இவங்க திருமணம் அப்படின்னு பேசும்பொழுது பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் கடன் வாங்கி தான் ஒரு சிலருக்கு அமையுது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பெரிய பிரம்மாண்டமாக கடன் வாங்கி திருமணம் நடத்தணும், நகையை அடகு வச்சு நடத்தணும்னு ஒரு சில பாயிண்ட் வரும். ரைட். பூர்வீக ரீதியான நகைகள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. பூர்வீகம்னு அம்மா நகையிலன்னு சொல்லக்கூடாது, அம்மாவுக்கு அம்மா பாட்டி நகைன்னு எப்படி இருக்கும்? அப்போ முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பல இதுகள் வருகிற அம்சம் உண்டு.
சரி, இவங்க ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும். தந்தை தந்தை வழி உறவு சம்மந்தப்பட்டது ஒரு சில டச்சு கம்மியாக இருக்குது. தந்தையை பற்றி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எல்லா உதவியும் செய்வாங்க. ஆரம்பத்தில் இவங்களுக்கு பிடிக்கலம்பாங்க, பிற்காலத்தில் தந்தை தான் நல்லா பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. எங்கள் அப்பா சொன்னதால் இப்போ தான் புரியுதுன்னு இந்த பெண்களே சொல்லுவாங்க. இவங்க அம்மாவிடம் பாசமும் உண்டு, சண்டையும் உண்டு. ஆனால் இவங்க ராசிக்கு தத்துவம் அப்படியே இருக்குது. ரைட். இவங்களுக்கு பொதுவாக இந்த நீர்நிலை சம்மந்தப்பட்ட இடத்துக்கு பார்த்து போகணும். பொதுவாக இந்த கால் சறுக்கிறது இதெல்லாம் நீர்நிலை. பொதுவாக இவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருந்தால் நேராக ஹில் ஸ்டேஷன், ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இங்கே போயிட்டால் இதாயிரும். காடுகள் காடுகள் சம்மந்தப்பட்ட இடங்கள் போயிட்டு இருந்தால் ரொம்ப மனநிலை மனசு சாட்டிஸ்ஃபை ஆகும். இவங்களுக்கு மலை மலை சார்ந்த கோயில்கள் ஒரு மன நிறைவை கொடுக்கும். நீர்ப்பாங்கான இடங்கள் இதை கொடுக்கும். ஹில் ஸ்டேஷன், காடுகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட். இப்போ இவங்களுக்கு ஒரு முடிவை எடுக்க முடியல, ஒரு டிசிஷன் எடுக்க முடியல. ஏன்னா ஃபஸ்ட்டு இவங்க பொறுமையாக சாப்பிடுங்க, அப்புறம் பேசுங்கன்னும். பொதுவாக ஏன்னா இந்த சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா துரித உணவுகள், அதாவது பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிறத விட ஒரு வெரைட்டி ரைஸ், ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரிகள் சம்மந்தப்பட்டது ஒரு டிஃப் சாப்பாடில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க சமைச்சாலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு எசன்ஸ் யூஸ் பண்ணுறேன், அதை யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி சமைக்கக்கூடிய அம்சம். அதே மாதிரி இவங்க எதிர்பார்ப்பாங்க. என்ன, இவங்க பகல் தூக்கம் தான் ஒரு சிலருக்கு இருக்குது. பெண்கள் பார்த்திங்கன்னா பகல் தூக்கம் இருக்கும், நைட் நேரம் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிடுவாங்க. பகல் தூக்கம் உண்டு. அது இவங்களுக்கு அதனால தான் கொஞ்சம் உடம்பு வர வாய்ப்பு உண்டு. ஹெல்த்தை பற்றி பார்ப்போம் மெயினாக. ஹெல்த் சம்மந்தப்பட்டது இந்த கால் கால் நரம்பு அப்பப்போ இழுத்துக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்று உண்டு. தூக்கம் சோம்பல் கொஞ்சம் இவங்களுக்கு வர வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர்லாம் அந்த பஃப் எடுக்கிற மாதிரி வந்துடுதுங்க. இந்த மூச்சு மூச்சு சம்மந்தம் குளிர் பிரதேசம் போனால் எனக்கு ஒத்து வர மாட்டேது, லாங்கிடியூட் லாட்டிடியூட் பிரச்சனையாக இருக்குது, குளிர் பிரதேசம் அலர்ஜியாக இருக்குது, இந்த ஸ்கின் அலர்ஜி, சாப்பிட்டது சரியாக இல்லை, அந்த வயிறு, லங்ஸு, கால் இது சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று வந்துடுது. இந்த நிறைய பேர் வந்து கையில் அரிச்சிக்கிட்டே இருப்பாங்க, என்னென்ன சாப்பிட்டது செட் ஆகலை, சாப்பிட்டதுனால உடம்பு தடிப்பு தடிப்பாக வருது. இப்போ அனைத்து வகை உணவும் சாப்பிட்டா ஏதோ ஒன்று செட் ஆகாமல் போயிடும். அப்போ இந்த உணவு பழக்க வழக்கங்கள் எப்பவுமே கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சித்தா, ஆயுர்வேதம் இந்த மாதிரி மருத்துவ முறைகள் இதாகும். இங்கிலீஷ் மெடிசன் அடுத்து தான் போகணும். இவங்க இருக்கிற வீட்டு பக்கத்தில் அரசு அரசு அதிகாரிகள் இருக்குது, இவங்களே அரசு அதிகாரி வாய்ப்புண்டு. இவங்க குடும்பத்தில் கவர்மெண்ட் எம்ப்ளாயி கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு ஆடிட்டர், அக்கௌண்ட்ஸு, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வீட்டு அருகில் ஒரு ப்ரொஃபஸர், ஒரு பேங்க் ஸ்டாஃப் இதெல்லாம் வந்துடுறாங்க. பேங்க் ஸ்டாஃபு, ப்ரொஃபஸரு, ஒரு டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது. நான் சொன்னேன் டெக்ஸ்டைல் ஆமாங்க டெய்லர் இருக்கான்னாங்க. அப்போ ஒரு சிலர் மேக்கப், பியூட்டிஷியன் இதெல்லாம் இயற்கையாக வந்துடுது. இவங்களுக்கு ஒரு செலவு ரொம்ப ஏற்பட்டுட்டு இருக்குன்னா நேராக ஒரு பெண் தெய்வ கோயில் கும்பாபிஷேகம் இடத்துக்கு போயிட்டு வந்துடுங்க. பெண் தெய்வ கோயிலுக்கு பாலாபிஷேகம் கொடுத்துருங்க, டக்குன்னு செலவு விரைய செலவு நின்றும். இவங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்துக்கணும், இந்த மனசுங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அந்த பதட்டம், அதுதான் திருப்பியும் சொல்கிற ரீசன் அது ஒன்று தான். சரி, முக்கியமான விஷயத்தை சொல்லி நிறைவு பண்ணுறேன். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று மூன்று ஒன்பது இந்த எண்கள் யோகத்தை கொடுக்க வல்லது.
பொதுவாக இவங்களுக்கு இந்த வைரம் சம்மந்தப்பட்டது பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்த வேண்டும், வேண்டுமான்னு பார்க்கணும். இவங்களுக்கு இரண்டு வித வருமானம் ஏற்பட வாய்ப்புண்டு. குடும்பம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா போஸ்டிங் கிடச்சி ஒரு பக்கம் வீடு இங்கே இருக்குது, இன்னொரு வீடு, ரெண்டு வீடு. அப்போ இங்கேயும் வாடகை கொடுத்து இங்கேயும் வாடகை, சொந்த வீடு இருந்து இன்னொரு பக்கம் வாடகை கொடுப்பாங்க. சொந்த வீடு வாங்கிட்டு அங்கே வாடகை கொடுத்து இவங்க வேறு பக்கம் வாடகைக்கு போயிட்டுருப்பாங்க. இது ஒரு சில பொருளாதார இதுக்காக ஏற்படும். ஒரு சில கணவன் மனைவி கிளாஷஸ், இந்த பொருளாதாரம், மரியாதை, ரெஸ்பெக்ட் கம்மியான சின்ன சின்ன கோபங்கள் வரும். அதையும் சமாளிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ஹெல்த் வைஸ் சொல்லியிருக்கேன். இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், ஒன்றே ஒன்று சொல்லிட்டு நிறைவுபடுத்துகிறேன். வயதானவங்க பொதுவாக இந்த மாதிரி பார்த்துட்டுருங்க, மேக்ஸிமம் செட்டாக இருக்கும். வயதானவங்க எப்போவுமே இந்த ஜாதக ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு லைட் சுகர், டயபெட்டிக் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கான்ஷியஸாக, டயபெட்டிக் சம்மந்தப்பட்ட, ஹார்ட் சம்மந்தப்பட்டது பாருங்கள். நிறைய பெண்களோட கம்ப்ளைண்ட்டாக இருக்கணும். இந்த ப்ரெக்னென்சி அப்போ இந்த முதுகில் இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா அந்த இன்ஜெக்ஷன் பெயின் இருக்குதுன்னு சொன்னவங்க பல பேர். இந்த வயிறு பேக் போன் சொன்னது பல பேர் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தை கொஞ்சம் பாருங்கள். எப்போவுமே அலர்ஜி சம்மந்தப்பட்டதை டாக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். வந்து வருகின்ற மாத்திரையை எடுத்து பார்த்து கரெக்டாக மாத்திரை பேர் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு ஒரு சில பிராண்டிங் மாறி வர வாய்ப்புண்டு. அதனால் ப்ரிகாஷன்ஸ் எப்போயுமே உங்களுக்கு முக்கியம். உங்களுக்கு இந்த ராசிக்காரங்க ஒரே ஒரு லக் என்னென்னா, எங்கே போனாலும் பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் கிடச்சிரும். காரு, வண்டி வாகனம் இன்னும் உங்கள் கணவரே கொண்டு போய் விடுவார். இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ஆஃபீஸரை அவங்க கொண்டு போய் அங்கே ட்ராப் பண்ணிட்டு போவாங்க. இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு வண்டி வாகனம் பொதுவாக நிறைய பெண்கள் ஓட்டி பழகிடுறாங்க. அப்போ உங்களுக்கு வண்டி வாகனம் உங்களுக்கு உங்களுக்கு ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்கள் கணவரோ ஏதாவது வந்துடுவாங்க. கணவரும் இல்லை ஆஃபீஸ்லையும் இல்லை உங்கள் உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு அங்கே கொண்டு போய் விட்டேன், இங்கே கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்குன்னு ஆக மொத்தம் உங்களை உங்களுக்கு சேஃபஸ்ட்டு கார்டாக ஒருத்தங்க நிறைய பேர் இருக்க வாய்ப்புண்டு. ஒரு சில தாய்மாமன் என்ற உறவு கொஞ்ச நாள் இருந்து கொஞ்ச நாள் இல்லாமல் போகும். தாய்மாமன்ட்ட இருந்து கொஞ்சம் இல்லை, அப்புறம் திருப்பி வந்தாங்க அப்படின்னு ஒரு சில ஸ்டோரிலாம் இருக்கும். ரைட், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், பார்ப்போம். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.